பிடியதன் உருவமே கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ சந்தமறை ஆகுமலனத்து எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை சதய நட்சத்திரம் சிறப்பாக கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆங்கில மாதமாகிய நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது மலர்கின்றது. தொழில் முக்கியம்னா கண்டிப்பா 12 11 வந்து கால பைரவ அஷ்டமி. ஓம் கால துவஜாய வித்மிகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத்னு சொல்லுவாங்க. அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் 108, சாயந்தரம் 108 மிளகு தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 பைரவருக்கு போய் நீங்கள் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வரளி மாலை வாங்கி போடுங்க, ஜம்பிங்கி மாலை பியூர் நெய் வாங்கி ஊற்றுங்க, விளக்கெல்லாம் போட வேண்டாம். கர்ப்ப கிரகத்தில் என்ன நெய் வாங்கி ஊற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முதல் அர்ச்சனை சுவாமி பேருக்கு, அப்புறம் மற்ற உங்கள் பேருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா கால பைரவஷ்டமி தொழிலுக்கு அதிபதி, வித்தைக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி, அதனால எல்லாத்துக்கும் அதிபதி கால பைரவர் தான். அடுத்து நம்ம காண இருப்பது கன்னி. கன்னி உபயம், கன்னி சரம் சிரம் உபயலக்கணம் உபயராசி. அது மட்டும் இல்லை, தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யக்கூடியவர், தனக்கு என்ன முதலீடோ அதை மட்டும் செய்யக்கூடியவர், தனக்கு யார் யார் மேல பற்றுதலோ அதை மட்டும் செய்யக்கூடியவர், தனக்கு யார் தாயை தவிர யார் யார் வேணுமோ அது மேல அளவோடு இருக்கக்கூடியவர். அப்படின்னு அர்த்தம்? விவேகத்துக்கு உரியவர், அறிவுக்கு உரியவர், அறிவுக்கு உரியவர், வெளிநாட்டுக்கு உரியவர், கமிஷன் கான்ட்ராக்ட், கமிஷன் கான்ட்ராக்டுக்கு உரியவர், தரகுக்கு உரியவர், அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவர், வாய்ச்சொல் வீரர். இது எல்லா சொத்துக்கும் அதிபதி, இந்த ப்ராப்பர்ட்டிக்கெல்லாம் அதிபதி, ஒரு சிற்பி என்று சொல்ல போனால் கன்னி ராசி நேயர்கள். பாருங்களே, உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, அப்பா 3 பேருமே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த நிலராசியெல்லாம் பாருங்க, அந்த நிலராசிக்குரிய இடம் பூரா அந்த நிலம் நீர் நெருப்பு நிலம் காற்று நீர், நெருப்பு நிலம் காற்று நீர். அப்ப அந்த நிலம் சம்பந்தப்பட்ட ராசியில பாருங்க, ஒரு ஃபேமிலி தான் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷபத்தை எடுத்துக்கோங்க, அதுக்கடுத்து கன்னி எடுத்துக்கோங்க, அதுக்கடுத்து மகரத்தை எடுத்துக்கோங்க. அதுல பாருங்க எந்த விதமான பகை கிரகமும் இல்லை. அப்ப நம்ம முன்னோர்கள் எப்படி வழிவகுத்திருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி வழிவகுத்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்ப அந்த வகையிலே கன்னி ராசிக்கு இந்த மாசம், இந்த நவம்பர் மாசம் உங்க ராசிநாதன் சூரியன் புதனுடைய ஆதித்ய யோகத்தோட இருக்கிறார். கொஞ்சம் பக்கத்துல ஒரு வில்லங்கம், அதாவது பிள்ளை பூச்சியை வயிற்றுல கட்டியிருக்கிற மாதிரி ஒரு செவ்வாயும் சேர்ந்திருக்கார். செவ்வாய் மாறிடுவார், செவ்வாயும் சீக்கிரமே விருச்சிகத்து செவ்வாய் போயிடுவார்.
செவ்வாய் விருச்சிகத்துக்கு போயிடுவார். கிட்டத்தட்ட 15 10 25 தேதிக்குள்ள ஒரு 10 நாள் தான் உங்களோட இருப்பார். அப்புறம் அவருடைய வீட்டுக்கு ஆட்சி விட போயிடுறாரு. ஆக உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசிக்கு 2ல இருக்கார். உங்க ராசிக்கு 2ல தனம், தானியம், கீர்த்தி, வண்டி, வாகனம், குடும்பத்துல குழப்பங்கள் எந்த வகையும் இல்லாமல் இருப்பதற்கு பார்த்து கொள்ளக்கூடிய மேனேஜிங் டைரக்டர் புதன் தான். மேனேஜிங் டைரக்டர் புதன் தான். ஏன்னா ரெண்டுக்கு உங்களுக்கு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசிநாதன் 2ல இருக்கார். நான் ஏற்கனவே 2ஆம் இடத்தை பற்றி இப்பதான் சிறப்பாக சொல்லியிருக்கிறேன். ஆக கண்டிப்பாக இப்ப யார் இருக்கிறா கன்னியில? சுக்கிரன் நீச்சத்தில் இருக்கார். அவரும் ஒரு 10 நாள் தான். அவரும் துலாமுக்கு வந்துட போறாரு. துலாமுக்கு 10 நாள் கூட கிடையாது, 2ஆம் தேதியே வந்துடுறாருன்னு நினைக்கிறேன். 2/10 நவம்பர் 2ஆம் தேதியே வந்துடுறாரு. அப்ப துலாமுக்கு ரொம்ப அவருடைய வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்ப புதனும் சுக்கிரனும் வந்துடுறாரு. அங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு செவ்வாய் ஓடிடுறாரு. அப்ப செவ்வாய் போகும்போது மிக கவனமாக கண்டிப்பாக செவ்வாய் இருக்கும் தொட்டிக்கும் கன்னிராசி கவனமா இருக்கணும். ஏன்னா புதன் செவ்வாய் சூரியன், சூரியன் புதன் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, செவ்வாய் புதன் இருக்கிறதுனால தான் பிரச்சனை. அதனாலதான் உங்களுக்கு செவ்வாய் திசையில புதன் புத்தி, புதன் திசையில செவ்வாய் புத்தி, குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி வரவே வந்தால் அவங்கள ஒரு வகை பண்ணிவிடும் என்பதை நான் அடிக்கடி உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே கன்னி ராசிக்கு உங்களுக்கு வேண்டிய தொழில் contract, commission, infrastructure, grace, super market, தானியங்கள், மளிகை கடைகள், ஹோட்டல்கள், ஹோட்டல் கூட வைக்கலாம், ஹோட்டல் கூட வைக்கலாம். பேங்க்கு சம்மந்தப்பட்டது, பேங்க்கு சம்மந்தப்பட்டது பார்த்தீங்களா, பேங்கிங் ஏஜென்சி, வெளிநாட்டுக்குரியது, ஏஜென்சிக்குரியது, கப்பலுக்குரியது, சப்மனுக்குரியது, இது எல்லாமே கன்னிராசிக்கு தான். கன்னிராசிக்காரங்க நினச்சாங்கன்னா எதையுமே சாதிக்க முடியும். ஆனால் நினைக்க மாட்டாங்க. கன்னிராசி நினைக்க மாட்டாங்க, கேஷுவலாகவே இருப்பாங்க, எல்லாத்துலையும் கேஷுவலாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறும், வாழ்க்கை எப்படி ஒரு பிடிப்பு வரும், வாழ்க்கையில் எப்படி நம்ம வர்றது? அதனால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கேற்ற தொழிலை நீங்கள் பண்ணிக்கோங்க, உங்கள் ராசிக்கேற்ற தொழிலை பண்ணிக்கோங்க. அதில் மாற்று கருத்தில் இந்த நவம்பர் மாதத்தில் என்ன, உங்கள் வீட்டில் இருந்து சனி 7ஆம் பார்வை பார்க்குறார். சனி 7ஆம் பார்வை பார்க்குறார். அப்போ 7ஆம் பார்வை பார்க்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக கணவன் மனைவி. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சொன்னது தான் சொல்லி சொல்லி கிளிப்பிள்ள மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். என்றைக்குமே உபயலக்கணம் உபயராசி கணவன் மனைவி உறவு பனை மரத்தின் நிழல். உபயலக்கணம் உபயராசி கணவன் மனைவி உறவு பனை மரத்தினுடைய நிழல்.
நிரந்தரமற்றது. ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த தசாபுத்திக்கு ஏற்ப ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு பலமாக இருக்கும், பாலமாக இருக்கும், வலுவாக இருக்கும். அது இறைவன் கொடுத்த ஒரு வரமாக நம்ம கருத வேண்டும். ஏன்னா அதில் இருக்கிறவங்க 4 பேருமே உபயலக்கணம் உபயராசிக்காரவங்க இல்லை, வில்லங்க பிடிச்சாங்க, வில்லங்க பிடிச்சாங்க. நீ சொல்லி நான் கேட்கணுமா? ஏன் நான் சொல்ல நீ கேட்கக்கூடாதா? நீ சொல்லித்தான் நான் கேட்கணுமா? அந்த எண்ணத்தில் உள்ளவங்க ஈகோ ஜாஸ்தி, ஈகோ ஜாஸ்தி, ப்ரெஸ்டீஜ் ஜாஸ்தி. வந்து பாரு, நானும் சம்பளம் வாங்குறேன், நீனும் சம்பளம் வாங்குற, இதில் என்ன இருக்குது? நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நீ ஒரு நாளைக்கு கடைக்கு போ, நான் ஒரு நாள் கடைக்கு போகிறேன். இந்த பாகுபாடெல்லாம் இந்த உபயலக்கம் உபயராசிக்கு தான் இருக்கும். அவங்களுக்கு அது சர்வசாதாரணமாக இருக்கும். உபயலக்கணம் உபயராசிக்கு இது சர்வசாதாரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான மாசமாக கொஞ்சம் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம், ஏன்னா மழை காலங்கள், எல்லா கஷ்ட நஷ்டம் வரக்கூடிய நேரங்கள், இந்த நேரத்தில் படிப்பு, பிள்ளைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய உறவுகள், வைத்திய செலவு, வயிறு வலி, இந்த மாதிரி வலியெல்லாம் வரும். இதெல்லாம் கவனித்து பார்த்திருந்தால் நிச்சயமாக நவம்பர் மாதம் மிக கவனமாக இருக்க வேண்டும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு கண்டிப்பாக பண்ண வேண்டும். பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பூமிநாதர் கோவில், பூவராகவன், இந்த மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட கோவில், இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணிவாங்க, நம்பிக்கையோடு பண்ணிவாங்க. கூட்டு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. 12 ராசிக்குமே கூட்டு பிரார்த்தனையும் பண்ணிக்கிட்டா வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாசத்துல மிக கொஞ்சம் கவனத்தோடு, ஏன்னா உங்களுடைய குரு இல்லை, இப்போ குருவரை பார்க்கல, குருவும் பார்க்கல. அடுத்து விருச்சகத்துக்கு வந்துட்டார் குரு, அஞ்சாம் பறவை விருச்சகத்தை அதிசாரத்துல பார்க்குறார். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியம் என்பதில் மாற்று கருத்து அல்ல.